விளக்கு ஏற்றும் போது எந்த திரியை பயன்படுத்துகிறோம் என்பதும் முக்கியமானது. ஒவ்வொரு திரிக்கும் தனித்தனி ஆன்மீக மற்றும் வாழ்க்கை நன்மைகள் உள்ளன. திருமகள் அருள் வேண்டுமா? செல்வம் சேர வேண்டுமா? வம்ச விருத்தி தேவைப்படுகிறதா? உங்களுக்கேற்ற திரியை தேர்வு செய்து தீபம் ஏற்றி இறைவனின் அருளை பெறுங்கள். விளக்கின் திரிகளும் அவற்றின் பலன்களும். இலவம் பஞ்சு திரி சுகம் தரும். தாமரை தண்டு திரி முன்வினை நீக்கும், செல்வம் சேரும், திருமகள் அருள் உண்டாகும். வாழைத்தண்டு திரி மக்கட்பேறு உண்டாகும், மன அமைதி உண்டாகும், குடும்ப அமைதி உண்டாகும், தெய்வ சாபம் மற்றும் முன்னோர் பாவம் நீங்கும், குழந்தை பேறு உண்டாகும். வெள்ளருக்கு திரி செய்வினை நீங்கும், ஆயுள் நீடிக்கும், குழந்தைகளின் வாழ்க்கை சிறப்பாகும். பருத்தி பஞ்சுத்திரி தெய்வ குற்றம், பிதர் சாபம் போக்கும், வம்சம் விருத்தியாகும். வெள்ளை துணி திரி அனைத்து நலங்களும் உண்டாகும். சிவப்பு துணி திரி திருமண தடை நீக்கும், மக்கட்பேறு உண்டாகும். மஞ்சள் துணி திரி எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும், அம்பிகையின் அருள் உண்டாகும், வியாதிகள் நீங்கும், செய்வினை நீங்கும், எதிரிகள் பயம் நீங்கும், தம்பதிகள் ஒற்றுமை ஓங்கும், மங்களம் உண்டாகும். பட்டுத்துணி திரி எல்லா சுபங்களும் உண்டாகும்.